Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு வீட்டுல ஏவல், பில்லி, சூனியம், கந்திருஷ்டி, செய்வினைகள் இந்த மாதிரியான துர்சக்திகள்லாம் இருக்கா அப்படிங்கறத ஏதாவது ஒரு சமிக்கையின் வாயிலாக நம்மால் முன்கூட்டியே உணர முடியுமா? தடுக்க இயலுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம், சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜாய் ஹிந்த், ஜாய் ஸ்ரீராம்.
சார், பொதுவா சொல்வாங்க வருமுன் காப்பதே சாலச் சிறந்தது அப்படின்னு இல்லைங்களா? சோ இப்ப வந்து ஒரு துர்சக்தி, ஏவல், பில்லி, சூனியம், எதுவா கந்திஷ்டியா கூட இருக்கட்டுமே, இந்த மாதிரியான துர்சக்திகள் எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள வரப்போகுது அப்படிங்கறத முன்கூட்டியே அந்த வீட்டில் இருப்பவர்கள் அறிய இயலுமா? அறிந்து அதனை தடுக்க முடியுமா?
உண்மையிலே மேடம், நீங்க அற்புதமான கேள்வி கேட்குறீங்க. அதாவது நம்ம துர்சக்தி நமக்கு வந்து அறிய முடியுமா அறிய முடியாதா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, ஒரு வீடு அப்படின்னா என்னைக்குமே சூரிய வெளிச்சம் அந்த வீட்டுக்குள்ள அற்புதமா வீட்டுக்குள்ள வந்துட்டாவே இந்த மாதிரி எண்ணங்களே முதல்ல வராது. இப்ப இருண்டவனுக்கெல்லாம் என்ன பேயின்னு சொல்லுது, அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி கிழக்கு மூடப்பட்டவனுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம்தான் தோணும் மேடம்.
அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
அப்ப நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்திலே முதல் தெய்வம் யாரானா சூரியன் தான் மேடம். அப்ப சூரியனை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள சூரியன் வரணும். இப்ப வீட்டுக்குள்ள சூரியன் வந்துட்டா பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. நம்ம சின்னதா ஒரு எளிய ஒரு விஷயத்த சொல்றேன் மேடம். நான் வீட்டில் வந்து படுத்தா என்னுடைய நண்பர் சொன்னார், நான் வீட்டில் வந்து படுத்தேன்னா என் கட்டிலு கீழே பெரிய லெவலில் ஒரு காற்று மாதிரி ஓடுது, என்னை பிடிச்சி அமுக்குது, தடுக்குது அப்படின்லாம் பயமுறுத்திக்கிட்டு இருந்தார். நானும் ஐயோ உங்க வீட்டில் பில்லி சூன்யம் ஏவெல்லாம் இருக்காதுயா, ஒன்றும் கிடையாதுயா அப்படின்னு. நல்லா கிழக்குல ஜம்முன்னு ஜன்னல் இருக்கு, நல்ல ஜன்னலை திறந்து வைக்கிறதுல ஸ்கிரீனை போட்டு மூடிக்கிட்டு காற்று வரல, ஒன்றும் வரல. சரி எதுலையா படுக்கிறேன்? நான் 2 லட்ச ரூபா கட்டில் வாங்கினேங்க, அந்த தேக்கு மரக்கட்டில் தாங்க நான் படுக்கிறேங்கன்னாரு. ஏய்யா தேக்கு மரக்கட்டில் கொண்டு கழட்டி முதல்ல போட்டுட்டு தரையில படுத்துட்டு ஒரு சொம்பு தண்ணியை வச்சுட்டு படுத்து தூங்குயா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு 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 வாரம் 10 நாள் கழிச்சு பார்க்குறப்ப கேட்டேன், இல்லையா இப்போ ஏதாவது பேய் பசாச்சு வந்துச்சாயா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைங்க நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் கட்டில் கழட்டி வச்சுட்டு தரையில படுத்தேங்க, கிழக்க திறந்து வச்சுட்டேங்க, சூரிய வெளிச்சம் வீட்டுக்கு வந்துருச்சுங்க, நான் நல்லா இருக்கேங்க அப்படிங்கிற இதுதான் விஷயம். அப்ப என்னைக்குமே இலவசமா வரக்கூடிய சூரியனை மதிப்பு தெரியாது. நம்ம என்ன பண்ணோம், டார்க் ரூம் அப்படின்னு சொல்லி இருட்டு ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு தவறான விஷயங்களை, கண்ட கண்ட தவறான விஷயங்களை பார்க்கறதும் கேட்கறதும் நமக்கு மிகப்பெரிய தவறை உருவாக்குது. இதுதான் உண்மையான விஷயம் நான் சொல்றேன். நாடகங்கள் பார்க்கும் பொழுது பிற பிற விஷயங்களை நம்ம தவறான விஷயங்களை கேட்கும் பொழுது நம் உள் உணர்வு நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி விஷயம் நடக்குது மேடம். அப்ப நம்ம நரம்பு நல்லா இருக்கணும், தலை நல்லா இருக்கணும்னா சூரியன், அதாவது கிழக்கு ஜம்முன்னு வெளிச்சம் வரணும். காற்று, நம்ம பஞ்சபூதங்களை கரெக்டா நம்ம வீட்டில் கொண்டு வந்தாவே நமக்கு எந்த விதமான நோய்களும் வராது மேடம். இதுதான் உண்மை. அப்ப நம்ம எதை கண்டு பயப்படக்கூடாது. நம்ம நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ப்ராப்ளம் வருதுன்னா வடக்கும் கிழக்கும் திறந்து வைக்கட்டும், காற்று அற்புதமா வரட்டும், சூப்பரா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க மேடம்.
அற்புதம் சார். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு வந்து சூரிய பகவான் தான் அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க சார். இருந்தாலும் பயப்படுகின்ற சிலருக்காக, அவர்களுடைய மனோதிடத்திற்காக இப்ப வந்து நம்ம படிகார கல்லு இல்ல எலுமிச்சம்பழம், இந்த பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து கோர்வையாலாம் கோத்து வந்து வீட்டு வாசல்ல மாட்டி வைப்பாங்க சார். இது குறித்த உங்களுடைய தகவல், இதெல்லாம் உண்மையா வேலை செய்யுமா சார்?
இல்லை மேடம், எனக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் கட்டுறது, இந்த படிகாரக்கல் கட்டுறது, இந்த மிளகா கட்டுறது எல்லாமே உணவு சம்பந்தப்பட்ட பொருள் மேடம். இப்போ யார் ஒருத்தர் உணவுல வந்து பச்சை மிளகா போட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்க நெகட்டிவாகவே இருப்பாங்க மேடம். அந்த பச்சை மிளகா போட்டு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் தோணும் மேடம். உண்மையிலே சொல்கிறேன், பச்சை மிளகா உணவுல சேர்க்காதீங்க. இது புதுமையான விஷயம். என்ன திடீர்னு பச்சை மிளகா சொல்றீங்கன்னு சொல்லாதீங்க. பச்சை மிளகா சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் தோணும். எப்படி மேடம் இந்த மாதிரி விஷயங்கள்? இப்போ ஒரு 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 வண்டி போகுது, இந்த ஒரு வண்டிக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மிளகாட்டு கட்டினா ஓடிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டிக்குள்ள 1000 பார்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்ட உங்க கையில
சார்? ஆனா பச்சை மிளகாக்கும் இந்த மாதிரி எண்ணத்துக்கும் என்ன சம்பந்தம் சார்?
இல்ல மேடம். இந்த பச்சை மிளகாய் என்னன்னா, பச்சை மிளகாய் நீங்க சாப்பிட்டாவே நெகட்டிவான எனர்ஜி வந்துடும் மேடம்.
எப்படி சார் வரும்?
எப்படி வரும்னா, நீங்க பச்சை மிளகாய் சாப்பிடுங்க, நெகட்டிவ் வருதா இல்லையான்னு பார்ப்போம். எண்ணம் எப்படின்னா மேடம், எண்ணம் எதை தேடும்னா நம்ம சாப்பிட்ற உணவுல தான் இருக்கு மேடம். அப்ப நல்ல சாப்பாடு உணவுகளை எடுத்துக்க மேடம். அப்ப காரத்தை சாப்பிட்றீங்க, அந்த காரம் பெரிய லெவலில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு மேடம்.
அப்போ சிவப்பு மிளகா மிளகெல்லாம் சாப்பிட்டா வராதா சார்?
இல்லை மேடம், நீங்க கேட்குற கேள்வி வந்து எப்படின்னா, பச்சை மிளகால மிகப்பெரிய லெவலில் நெகட்டிவ் இருக்கு, இதே காஞ்ச மிளகால இல்லை மேடம். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, எலுமிச்சம்பழத்தை ஒரு இடத்துல ஒரு வீட்டில் போய் அதை ஜூஸா புழிஞ்சு குடிக்கிறீங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் மேடம். நீங்க உங்க கேள்விக்கு இப்ப ஒரு வீட்டுல நீங்க உங்க வீட்டுக்கு நான் வர்றேன் மேடம், நீங்க என்ன வந்தோடனே வாங்க வாங்கன்னு உட்காரு, கையில சார் வாங்கன்னு உட்கார்ந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்க அழகா புழிஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல உள்ள நெகட்டிவான எனர்ஜி அந்த எலுமிச்சம்பழத்துல 100% ஏறிடும் மேடம். அந்த 100% எனர்ஜி எனக்கு வந்துடும், உங்களுக்கு 50 எனக்கு 50 மேடம். அப்போ ஒரு வீட்டுக்கு நம்ம போனோம்னா 100% சொல்றேன், எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்காதீங்க. இதே கேள்வி கேட்பீங்க, அடுத்த வார்த்தை உங்களுக்கு முன்னாடி நான் இப்ப முத்திக்கிறேன், ஏங்க எலுமிச்சம்பழம் சாதம் சாப்பிடலாம்.
அப்படின்னு கேட்பீங்க. இந்த இடத்துல அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸா பிழிஞ்சு குடிக்கிறதுக்கும் எலுமிச்சம்பழம் சாதமா செய்யறதுக்கு அந்த இடத்துல நெருப்பா வதங்கப்படுது. இது மாதிரிதான் அந்த பச்சை மிளகாயும் கார மிளகாயும்.
ஓகே, இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு 2 நாளுக்கு அப்புறம் நாங்களே ஜூஸ் போட்டு குடிச்சா வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெல்லாம் அதை கிரகிச்சு வச்சிருக்குமா சார்? அதை நாங்க யூஸ் பண்ணக்கூடாதா? வீட்டுல இருக்கிறவங்களே யூஸ் பண்ணக்கூடாதா?
இல்ல மேடம், இப்ப நீங்க வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கிறதுக்கும் பிறர் வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் சொன்னேன்.
ஓகே, இல்ல அது கிரகிச்சு வச்சுக்குமா?
நீங்க
இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய துர்சக்திகளை தனக்குள்ள இழுத்துக்குமா?
துர்சக்திகள்னே அந்த எலுமிச்சம்பழத்துக்கு நம்ம சொல்லக்கூடாது மேடம். உண்மையா சொல்றேன் மேடம். நான் ஏன் சொல்றேன்னா, எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அற்புதமான உணவு, அற்புதமான உணவு.
ராஜகனி,
ஒரு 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 அதாவது ஒரு சிஎம்ஐ போய் பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு கனியை கொடுக்கலாம். ஒரு அரசரை போய் பார்க்கலாம், அது நீங்க சொன்னீங்களே ஒரு வார்த்தை ராஜக்கனி, அது அற்புதமான மருத்துவ குணம் இருக்கு. நம்மால் எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், உண்மையா சொல்றேன் பாருங்க, துர்க்கைக்கு போய் விளக்கு போடுறது என்னத்துல, ராகு காலத்துல. உண்மையா இதெல்லாம் தவறான விஷயமா நான் பார்க்க முடியும். நீங்க கேட்ட கேள்வி அற்புதம். அதாவது எந்த பொருளா இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்க உடல் கெட்டு போயிடும், இதுதான் உண்மை. அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், எலுமிச்சம்பழத்தை மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சா என்ன ஆகும்? எதையுமே இழுக்காது. நான் சொல்றது, நான் உணவுப் பொருட்களை நீங்க தயவு செய்து வீணாக்காதீங்க. உணவுக்கு நீங்க கஷ்டப்படுவீங்க, இதுதான் உண்மை. பிரபஞ்ச யூனிவர்ஸ் ரூல்ஸ் என்னன்னா, நம்ம என்ன செய்யறோம் பாருங்க, ஒரு இடத்துல பொல்யூஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உடனே என்ன பண்ணுது, அதுவே ஒரு கிரியேட் பண்ணி உலகத்துல எல்லாரையும் வீட்டுக்குள்ள உட்கார வைக்குது. திருப்பி கொரோனா வச்சு உட்கார வச்சு நம்மளை சரி பண்ணுது.
கொரோனா.
இறைவனுக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும். பிரபஞ்சமே இறைவன், அவர் தான் என்ன வேணுமோ அவர் ஃபுல்லப் பண்ணிக்குவார் அடுத்ததுல. இதுதான் உண்மை. அப்ப நீங்க வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா அது தவறு. அப்ப கண் திருஷ்டியை போகுது உங்களுக்கு, வந்து இந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறீங்க, இதெல்லாம் தவறான விஷயம், நெகட்டிவான விஷயம். அப்ப நெகட்டிவா செய்றீங்கன்னா வீட்டுல நிறைய குப்பை கூலத்தை வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப குப்பை கூலங்களை சுத்தம் பண்ணணும். வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா வந்த உடனே போய் ஒரு சொம்பு தண்ணியை கொடுக்கறது, இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் கொடுக்கறது, இதெல்லாம் தவறான விஷயமா நான் பார்க்குறேன் மேடம். ஏன் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க வீடு சரியா இருந்தா வர்றவங்களுக்கு சரியா நடக்கும். நீங்க உங்க வீட்டுல வர்றீங்க, ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிட்டு போறான்னா அவருக்கு அடுத்த கட்டத்துல போகும்போது அந்த காரிய தடைப்படும். இதுதான். அதனால நம்ம நெகட்டிவான விஷயங்களை ஃபாலோ பண்ணாம பாசிட்டிவான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்மள்ட்ட பணம் ஒருத்தர் வராரு, பணம் இல்லைங்கன்னு சொல்லாம நம்ம எப்படி சொல்லாதுன்னா, பணம் வந்துருண்ணே, நான் வந்தோடனே 100% தந்துடுறேன், உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டு தரேனே, வரும்னே, கொஞ்சம் லேட்டாக வரும் அப்படி சொல்ல வேற, ஏய் பணம் இல்லைடா நான் தர முடியாதுடா அப்படிங்கிற வார்த்தைகள் ஒன்று தான், ஆனால் அர்த்தங்கள் வேற. அப்போ நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எந்த மாதிரி விஷயங்களை கேட்குறோமோ, நம்ம உயிர் இல்லாத வீடு என்னன்னா உயிரே கிடையாது வீட்டில், ஆனால் உயிர் உண்மையான உள்ள வீடு தான் வீடு. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கலாம், வீட்டுக்கெல்லாம் உயிர் கிடையாது, கல் செங்கல் மண் சிமெண்ட்டு கம்பியில் வச்சு கட்டினா இதுக்கு எங்கடா உயிர் இருக்குது அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது மேடம். இது நம்ம உடல் அமைப்பு போல தான், நம்ம தோல் மாதிரி தான் நம்ம வீடு. அப்போ நம்ம தோல் எப்படி நம்ம உடம்பை போட்டு மூடி இருக்கோ அது மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம். அதுக்கு உண்மையிலேயே நிறைய எண்ணங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. அப்போ நம்ம வீட்டில் பேசும்பொழுது, குழந்தைகள்கிட்ட பேசும்பொழுது பெரியவங்கள்ட்ட பேசும்பொழுது நல்ல வார்த்தைகளை உச்சரித்து நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம உங்க மண்டையில ஏற்றணும்னா நீங்க நல்லா கிழக்க திறந்து வைங்க. இந்த மாதிரி எண்ணமே தர மாட்டீங்க. யார் கயிறு கொடுத்தாலும் வாங்கி கட்டிக்க மாட்டீங்க. தகடு வாங்கி கொடுக்குறாங்க வச்சுக்கிட்டா பச்சை கலர் பொட்டு வச்சுக்கிட்டேன், மஞ்சள் கலர் பொட்டு வச்சுக்கிட்டேன், அதில் வந்து ஒரு இதை போட்டுக்கிட்டேனாலும் எதுவும் வேலை செய்யாது. எண்ணம் வந்து அலை மாறிடும் மேடம். இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன் மேடம், இந்த மாதிரிலாம் எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய கண்திஷ்டி வந்துருச்சு. நான் ஒரு டயத்தில் கூடிய மேடம் நான் சொல்கிறேன் மேடம், ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி நான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஐயாவாடின்னு சொல்லக்கூடிய இடத்துல மிளகாய் பூஜை பண்ண மேடம். இப்போ நம்ம வீட்டிலேயே பாருங்க, நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. இப்போ நம்ம வீட்டில் வந்து 2 மிளகாய் போட்டு நம்ம வறுக்க நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார முடியாது, காரம் அடிக்கும். ஆனால் நீ நான் சொல்லக்கூடிய இடத்துல அந்த ஐயாவாடின்னு சொல்லக்கூடிய கும்போணம் பக்கத்தில் உள்ள ஐயாவாடினே கிடையாது. முதல்ல என்ன மேடம் சொல்லுங்க மேடம்?
ஐவர்பாடி, ஐவர்பாடி, அதாவது பஞ்ச பாண்டவர்கள்.
ஐவர் பாடி, அதாவது பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும் அங்க உட்கார்ந்து யாகம் பண்ணாங்க. அது தினமும் நடக்கக்கூடிய விஷயம். அது அமாவாசையில பண்ண ரொம்ப சிறப்பான விஷயம். அதை சுத்தி 8 மயானங்கள் இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்க மேடம்,
மயானம் தான் சார், பரியல் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மயானம்.
அந்த விஷயம் இருக்கு. அதனால அதற்கு நடுவுல அதை உட்கார்ந்து பண்றதுனால ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏங்க நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, நான் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி அந்த இடத்துல போய் உட்கார்ந்து பண்ணியிருக்கேன் மேடம். என்னைக்கு புரட்சி தலைவி பொன்மலச்செல்வி ஜெயலலிதா அம்மா எங்க போறாங்களோ அந்த இடத்த நான் விட மாட்டேன், அங்க போய் நான் பார்ப்பேன் மேடம். அது மாதிரி பார்த்தது தான் திருவொற்றியூர் வடிவுடையம்மன். அந்த அம்மா போய் டெய்லியும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போவாங்க, நானும் அதை போய் பிடிச்சேன். இதுதான் உண்மையான விஷயம். நான் வாஸ்துக்கு முன்னாடி உள்ள விஷயங்களை நான் சொல்றேன் மேடம். அந்த இடம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம். கண்திஷ்டி போகணும், நம்ம பெரிய லெவலில் ஜெயிக்கணும். என் வீட்டில் பெரிய சூளம் பண்ணிவிட்டான், அதை பண்ணிட்டான், நீங்கள் அங்கே போய் உட்கார்ந்து பாருங்க, 2 மூட்டை மிளகாயை கொட்டுவாங்க, ஒரு துளி கூடியும் கார் அடிக்க. அப்ப அந்த இடத்துல மிகப்பெரிய லெவலில் சக்தி இருக்கு. அது என்னைக்கு இங்க பண்ணணும்னா நீங்க அமாவாசைக்கு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கு. வாழ்க்கையில பெரிய வெற்றி. ஒரு சில இடங்கள்ல மேடம் நம்மளை மீறி இயற்கையோட பிரபஞ்ச சக்தி இருக்கு மேடம். அந்த இடங்களுக்கு போகும்பொழுது நம்மளுடைய நெகட்டிவான விஷயங்கள் போய் அந்த இடத்துல பாசிட்டிவான விஷயங்கள் வருங்கிறது தான் உண்மையான கருத்து மேடம்.
அற்புதம் சார். குறையை நிறையாக மாற்றி அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.